காரை கிராமத்தில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் எழுபதாம் ஆண்டு விழா. காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியத்திற்குட்பட்ட காரை கிராமத்தில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் எழுபதாம் ஆண்டு விழாவில் காரை ஊராட்சி மன்ற தலைவர் வள்ளி செல்வம் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு சிறப்புரை ஆற்றினார். பள்ளி தலைமை ஆசிரியர் கலைவாணி தலைமையில் விழாவில் கலை நிகழ்ச்சி மற்றும் மாணவ மாணவிகளின் திறமைகளை வெளிப்படுத்தும் வகையில் நடனப் போட்டி, ஓவியப் போட்டி, பேச்சுப் போட்டி, கட்டுரை போட்டி, விளையாட்டுப் போட்டி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடைபெற்று வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு வட்டார வளர்ச்சி கல்வி அலுவலர் தாமோதரன் முன்னிலையில் ஊராட்சி மன்ற தலைவர் வள்ளி செல்வம் பரிசுகள் வழங்கினர். இந்நிகழ்வில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் கவிதா டில்லி பாபு, உதவி தலைமை ஆசிரியர் கோபிகண்ணன், நாட்டாமைதாரர்கள் பிடிஏ தலைவர் நடராசன், எஸ்எம்சி தலைவர் சித்ரா, பெற்றோர் ஆசிரியர் கழக உறுப்பினர்கள், ஒன்றியக்குழு உறுப்பினர்கள், கவுன்சிலர்கள், வார்டு உறுப்பினர்கள், முன்னாள் மாணவர்கள், தன்னார்வலர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
ஒரு அஞ்சு பர்சன்ட் ஏறி இன்கம் அது நாட்டு சார்ந்தே சொல்லுங்க.